கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் TPO பிரபாகரை கண்டித்து மாவட்டம் முழுவதும் முழு கடையடைப்பு மறியல் போராட்டம் நடைபெற்றது. தெரு வியாபாரிகளின் மத்திய மாநில சட்டம் 2014-2015 உடனடியாக அமல்படுத்த வேண்டும். தெரு வியாபாரிகளின் சட்டம் வரைமுறைப்படுத்துதல் மற்றும் ஒழுங்குபடுத்துதல் என்ற மத்திய சட்டத்தின் கீழ் வியாபாரிகள் தங்கள் வியாபாரம் செய்யும் பகுதியை வெண்டிங் ஜோன் என்ற பகுதியாக அறிவிக்கப்பட வேண்டும். தெரு வியாபாரிகளின் பிரதிநிதிகள் தேர்தல் ஓசூர் மாநகராட்சியில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நேர்மையாக நடத்தப்பட வேண்டும். வியாபாரிகளின் கடைகளை இடம் மாற்றுதல் என்பது தேர்வு செய்யப்பட்ட வியாபாரிகளின் பிரதிநிதிகளுக்கே முழு அதிகாரம் உள்ளது. மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் அதிகாரிகள், காவல்துறை, நெடுஞ்சாலைத்துறை அனைத்து துறைகளும் வரைமுறைப்படுத்துதல், ஒழுங்குபடுத்துதல், வியாபாரிகளின் கோரிக்கைகளை கூர்ந்து கவனித்து அவர்களுக்கான இடஒதுக்கீடு, அவர்களுக்கான நிதி ஒதுக்கீடு, அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து தரப்பட வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதும் உள்ள வியாபாரிகள் சங்க முன்னணி நிர்வாகிகளும் வியாபாரிகளும் பெண்களும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்திற்கு தோழர் சின்னசாமி தலைமை வகித்தார். வியாபாரிகள் சங்க மாவட்ட செயலாளர் முன்னிலை வகித்தார். மாவட்ட தலைவர் தோழர் முபாரக் கண்டன உரையாற்றினார். இந்த போராட்டத்தில் CPI மாநில நிர்வாகக் குழு இலக்குமையா, AITUC மாவட்ட பொதுச் செயலாளர் MK Mathaiyan, CPI நகர செயலாளர் சங்கரையா, ALYF மாவட்ட செயலாளர் ஆதிஸ், AITUC மாவட்ட துணை செயலாளர் செந்தில், மாநகர துணை செயலாளர் நூறு, மாணவர் பெருமன்றத்தின் மாவட்ட செயலாளர் நிருபன், கட்டிட சங்க மாவட்ட தலைவர் சான்பாஷா மற்றும் மாவட்ட மாநகர அனைத்து AITUC அமைப்புகளைச் சேர்ந்த தோழர்களும் கலந்து கொண்டனர்.
அனைத்து தோழர்களுக்கும் நன்றி சொல்றேன். நமது வியாபாரிகளை அங்கங்க வந்து இந்த TPO Prabhakar அவர்கள் வந்து கடுமையா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியாபாரிகள் வந்து பொருட்களை வந்து கொள்முதல் பண்றது அவருக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஏன் அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் நமக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்துருக்கு. ASP சாரும் சரி, SP சாரும் சரி, மாவட்ட ஆட்சியரும் சரி, ஒவ்வொரு தடவையும் வந்து இது வந்து தேசிய அடையாள அட்டை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. வியாபாரிகளுக்கான அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை, மத்திய சட்டம் சொல்லியிருக்கிற அடையாள அட்டையும் கீழ் நீங்க இருக்கீங்க. இந்த பிளேவர் கீழே வந்து அன்றைய மாவட்ட ஆட்சியர் சாராட்சியர் அவர் சாராயு மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அன்று இருந்த மாநகராட்சி ஆணையர் சினேகா அவர்களும் இந்த இடத்தை வந்து ஒதுக்கி கொடுத்தாங்க, போக்குவரத்து இடையூறு இல்லாத வண்ணம். இன்றைய இருக்கிற ஆணையாளர்களுக்கு அந்த சட்டத்தை பத்தியும் தெரியல. நம்ம வியாபாரிகளுக்கு என்ன மரியாதை, ஒரு மரியாதை, ஒரு மனிதனை வந்து மனிதநேயமா நடத்தக்கூடியவங்களும் தெரியல. அதுக்காக அதை கண்டிச்சு நம்ம மாவட்டம் முழுக்க வந்து மறியல் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். அது மிக சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கோம். நீங்க வியாபாரிகளும் சரி, நமக்கு வரைமுறைப்படுத்தணும். வரைமுறைப்படுத்தணும், ரொம்ப பெருசா வச்சுக்கூடாது. வரைமுறைப்படுத்தி நம்ம எல்லைக்குள்ள நம்ம வியாபாரம் தொழில் பாதிக்காத அளவுக்கு நீங்களாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டு வியாபாரம் நடத்துங்க. அதுக்கு சங்கம் எப்பயுமே உங்களுக்கு ஏஐடிசி சங்கம் உறுதுணையா இருக்குன்னு கேட்டுக்கொண்டு நமக்கு கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று தருகிறேன். அடுத்ததாக இளைஞர் பெருமன்றத்தோட மாவட்ட செயலாளர் ஆதில் அவர்களை உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே, விவசாய தொழிலாளர்களே, இங்க தெருவோர வியாபாரிகள், அப்புறம் பூ வியாபாரிகள் எல்லாம் கலந்துருக்காங்க. இப்போ நம்ம மாவட்ட செயலாளரும் சின்னசாமியும் மாவட்ட தலைவர் முபாரக்கும் இப்போ சொன்னாங்க. உங்க முன்னால் என்ன சொன்னாங்கன்னா, வெண்டர் கமிட்டி ஜோன் அமைச்சிருக்காங்க. வெண்டர் கமிட்டி ஜோன்ல தான் அந்த போட்டோ பிடிச்சி அடையாள அட்டை கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த ஜோன்ல போட்டோ பிடிச்சி அடையாள அட்டை கொடுத்த பிறகு அதே இடத்த தான் வியாபாரம் செய்யணும்ன்றது அந்த பயோமெட்ரிக் கார்டை வந்து அரசாங்கம் முறையா போட்டோ எடுத்திருக்காங்க, பயோமெட்ரிக் கார்டு. அப்ப அங்கதான் வியாபாரம் செய்யணும். பூ வியாபாரிங்களுக்கு இங்கதான் இந்த நடத்துற பிரிட்ஜ்லயும் இங்க இருக்கிற இடத்துல தான் பயோமெட்ரிக் கார்டு வந்து போட்டோ பிடிச்சி அவங்களுக்கு அங்கதான் கொடுத்துருக்காங்க. அதே காமராஜ் காலனிலையும் பயோமெட்ரிக் கார்டு போட்டோ பிடிச்சி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெண்டர் ஜோன் அமைச்சிட்ட பிறகும் திரும்ப இடம் மாத்துறாங்க. அப்போ இந்த 6 நிர்வாகிங்க, வெண்டர் ஜோன்ல இருக்கிற 6 நிர்வாகிங்க வந்து ரிசைன் பண்ணிருக்காங்க. அப்போ அந்த ரிசைன் பண்ணிருக்காங்க. அந்த வணிக குழுக்கு அதிகாரம் வந்து அந்த 6 நிர்வாகிங்க தான். சட்டமே அதான் சொல்லுது. அந்த சட்டத்துக்கு மீறி இங்க இருக்கிற சில அதிகாரிகள் வந்து தொடர்ந்து இந்த சாதாரண இது நேஷனல் ஹைவே, இது அங்க ஹோட்டல் கிட்ட ஹைவேயே இல்ல, அபகரிச்சிருக்காங்க. கீழே பட்டாசு கடை இங்க இருக்கு ஜீச்சுவாடி கிட்ட, அதுவும் அபகரிச்சிருக்காங்க. அந்த ஒரு படத்துல வர மாதிரி கிணறு காணான்ற மாதிரி ரோடே காணோம் இங்க. அப்ப சாலை ஓர வியாபாரிங்க வந்து சாலை ஓரமா தான் வியாபாரம் பண்ணும். மத்திய அரசு கொண்டு வந்த சட்டமும் சரி, மாநில அரசு கொண்டு வந்த சட்டத்துக்கு உட்பட்டு தான் சாலை ஓர வியாபாரிங்க சாலை ஓரத்துல பக்கத்துல தான் வியாபாரம் பண்ண முடியும். அதுதான் சட்டம். இது முறையா இந்த வெண்டர் கமிட்டியில இருக்கிற நிர்வாகிங்க வந்து ரிசைன் பண்ணதுனால பல பிரச்சனைகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கு. இது வந்து வருங்காலத்துல இப்போ சட்டமன்ற தேர்தல் வேற வந்து இந்தியா கூட்டணியில நாங்கெல்லாம் பெரும்பாலும் 10,000க்கு அதிகமான இந்த தொழிலாளர்கள் குடும்பங்க, இந்த வியாபாரிங்க எல்லாம் 10,000க்கு அதிகமாக குடும்பம் இங்க இருக்கு. தேர்தல் வர நேரத்துல ஏதோ ஒரு சில அதிகாரிங்க இது வேணும்னுட்டு இந்த பிரச்சனை கிளப்புறாங்கன்றது இங்க இருக்கிற கட்சி தலைவருக்கும் சாதாரண மக்களுக்கும் புரியுது. தயவு செய்து தேர்தல் வர நேரத்துல நம்ம முதலமைச்சர் வந்து நல்லா கொண்டு போயிட்டு இருக்காரு. ஒரு சில அதிகாரிங்கனால இந்த பேரு கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இது முறையா முதலமைச்சர் கவனத்துக்கு கவனம் ஈர்ப்பன்ற ஆர்ப்பாட்டம் இப்போ கொடுத்துருக்கிறோம் இந்தியா கூட்டணி சார்பாக. இந்த கவன ஈர்ப்பு ஆட்டம்ன்றது இது முதலமைச்சருக்கு தெரியப்படுத்தணும். இங்க இந்தியா கூட்டணி வலுவா இருக்கு, இருந்தாலும் ஒரு சில அதிகாரிகள் வந்து இது முறியடிக்கணும் சதி செய்யறாங்க என்று என்னை பேச வாய்ப்பளித்த நடைபாதை வியாபார சங்கத்தின் தலைவருக்கும் செயலாளருக்கும் நன்றி சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து வாங்க.